வாழ்க வாழ்க வாழ்கவே! பாரத பிரதமர் வாழ்கவே! நரேந்திர மோடி அவர்களே, நீடூடி வாழ வேண்டும். தேசம் காக்க, தேசம் காக்க! நரேந்திர மோடி வாழ்க வாழ்க! பாரத் மாதா கி.
அனைவருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, நமது திருப்பூர் மாநகர் வடக்கு பகுதியில் இருபத்தி ஆறாவது வார்டு சாமுண்டிபுரம் ஏரியாவில் திரு நரேந்திர மோடி பாரத பிரதமர் உலகின் உலகின் குருவான அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் பொதுமக்களுக்கு இனிப்பி வழங்கியும் இந்த இருபத்தாறாவது வார்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக விழாவை ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த விழாவுக்கு வந்திருந்து அனைவரும் அந்த எங்கள் பிரசாதத்தை ஸ்வீட்டை பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பாரத தேசத்திற்கும் உலகத்திற்கும் குருவாக இருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீடூடி வாழ எனது நான் வழங்கும் மாரியம்மனை வேண்டி கொள்கிறேன். இவருடைய புகழ் இன்னும் உலக நாடுகளுக்கு பூராம் இல்லாமல் பாரதத்தை உலகுக்கு குருவாக ஆற்றுவார் என்பதை எங்களுக்கு எந்தவித சந்தேகமில்லை. பாரதத்தை பேணி காக்க பாரத பிரதமர் போன்று வேறு ஒருவரும் இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். ஜெய்.